சோமநாதர் கோவில் கடல்சார் அறிவியலின் அதிசயம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்தியா வேத அறிவியல் மற்றும் கடல்சார் ஆய்வில் நிகரற்ற அறிவை கொண்டிருந்தது. அதன் காரணமாகவே 2001இல் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் போதும் சோமநாதர் கோவில் ஒரு சிறு பாதிப்பும் இன்றி உறுதியாக நின்றது. 2004ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை ASI மற்றும் IIT Gandhinagar இணைந்து நிலத்தடியில் ஊடுருவி பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மையை கண்டறிந்தனர். சோமநாதர் கோவிலுக்கு அடியில் 12 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரம்மாண்டமான எல் வடிவ கட்டமைப்பு இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். இந்த கட்டமைப்பு வெறும் தரைத்தளம் அல்ல. இது 2.5 மீட்டர், 5 மீட்டர் மற்றும் 7.3 மீட்டர் என 3 அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இது ஒரு சாதாரண அடித்தளம் கிடையாது. இது ஒரு வியக்கத்தக்க தொழில்நுட்பம். கடல் அலைகளின் வேகத்தை குறைக்கவும் அவற்றின் ஆற்றலை சிதறடித்து கோவிலை நிலைநிறுத்தவும் இந்த முழு அடித்தளமும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை ஆய்வுகள் வெளிப்படுத்தின. மேலும் அடித்தளத்தில் உள்ள கற்கள் ஒன்றுடன் ஒன்று உள்ளூர பிணைந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்குமாறு அடுக்கப்பட்டுள்ளன. அலைகளின் அழுத்தம் தாக்கும் போது இந்த கற்கள் உடையாமல் அந்த விசையை அனைத்து திசைகளிலும் சிதறடிக்கின்றன. நவீன சிமெண்ட் தள பூச்சு போல் அல்லாமல் சுண்ணாம்பு, கடல் சிப்பிகள் மற்றும் வெல்லம் கலந்த பண்டைய இந்திய கலவை உப்பு நீரில் படிகையில் இன்னும் வலிமையாகிறது. இது மட்டுமின்றி இந்த கட்டுமானம் அடியில் நீர் வெளியேறும் வடிகால் வாய்க்கால்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அலைகளின் நீர் கோவிலுக்குள் தேங்காமல் மெதுவாக வெளியேறிவிடும். நிலநடுக்கத்தின் போது கோவில் அதிர்வதை தடுக்க நீருக்கடியில் அதிர்வுகளை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட ஷாக் அப்சர்வர் போன்ற தூண்களும் உள்ளன. இதனால்தான் ஜனவரி 26, 2001 அன்று குஜராத் கட்ச் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் சோமநாதர் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. சோமநாதர் ஆலயம் வெறும் நம்பிக்கையால் மட்டுமல்ல, வேத அறிவியல், கணிதம், பொறியியல் மற்றும் கடல்சார் அறிவியலால் கட்டப்பட்டது. இன்று MIT Massachusetts மற்றும் கலிபோர்னியாவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் சோமநாதர் கோவிலின் கட்டமைப்பை பற்றி ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்தியாவுக்கு இத்தகைய அசாதாரண கடல்சார் அறிவு எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் முயல்கின்றனர். சோமநாதர் என்பது வெறும் கோவில் மட்டும் அல்ல, அது நம் முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள், அறிவியல் சிந்தனை மிக்கவர்கள் மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் என்பதற்கு சான்றாகும்.